இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு. அப்பார்ட்மெண்ட் வந்து ரெண்டலுக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சர்வேர் காலனி. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரு, லிஃப்ட்டு எல்லாமே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு work கூட வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரரூவா. மகாத்மா ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்டு. மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம்தான். அட்வான்ஸு ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளவும். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா ஆகும், கமிஷன் காசு எட்டு ரூபா வரும்.